Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே எளிமையான வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு அருமையான ice cream recipe தாங்க. அதுக்கு வந்து ஒரு அரை ஒரு அரை லிட்டர் வந்து பால் வந்து எடுத்து நல்லா சூடுபடுத்திக்கலாங்க. அது சூடாக இருக்கிற கேப்பில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கலாங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது ஓரம் வச்சுக்கலாங்க. அடுத்ததான் வந்து நம்ம சூடுபடுத்தின இந்த பால் வந்து நல்லா கொதிக்க கொதிக்கட்டுங்க. நல்லா இப்போ பாருங்கள், லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதித்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மிதமான தீயில வந்து இது நல்லா கொதிச்சிட்ருக்கட்டுங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து கல கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாவை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை நல்லா கலந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாவை உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கரண்டி வச்சு கலந்துக்கலாங்க. என்னது வந்து உள்ளே சேர்த்த உடனே வந்து சட்டுன்னு வந்து திக்காக ஆரம்பிச்சிடும். அப்போனா வந்து கட்டி கட்டியாக வந்து நம்மளுக்கு ஃபார்ம் ஆயிருங்க. அடியிலையும் அடி பிடிச்சிரும். அதனால கரண்டி வச்சு நல்லா கலந்துட்டுட்டே இருக்கலாங்க கைவிடாமல். ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் இது வந்து சட்டுன்னு வந்து திக்காயிருங்க. அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக கலந்துட்டுருக்கலாங்க. அடி பிடிச்சிடாமல் மிதமான தீயில வச்சுட்டு இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் எல்லாம் நல்லா திக்காகி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. உங்களோட சுகருக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை நல்லா தூக்கலாக சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கலாங்க. இல்லை கம்மியாக தான் சாப்பிட வேணால் ஒரு மூணு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாலே போதுங்க. அரை கப் சேர்த்தா நல்லா நம்மளுக்கு கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதே அந்த சுவையோடு அந்த தித்தி அந்த தித்திப்போடு இருக்குங்க. இப்போ அந்த சுகரையும் சேர்த்துட்டு இது கரைஞ்சி நல்லா திக்காகி வரட்டுங்க. ரெண்டுமே நல்லா பொறுமையாக இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நல்லா இது கொதித்து சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி நல்லா திக்காகி வரட்டுங்க. பாருங்கள், கரண்டியில் வந்து நல்லா இந்த மாதிரி க்ரீமியாக இருக்குங்க. இதுக்கு சரியான பதமாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே வரலாங்க.
அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாம் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து முழுமையாக ஆற விட்டுக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறமா இன்னுமே நல்லா திக்காக வரும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணால் சரியாக இருக்குங்க. இப்போ நல்லா ஆற விட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃபேனுக்கு அடியில் வச்சு எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு மாற்றிக்கலாங்க. டிஃபன் பாக்ஸோ இல்லை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரோ எதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, மாற்றிக்கலாங்க. எல்லாத்தையும் மாற்றிட்டு ஒரு மூடி போட்டு இது வந்து ஒரு மூணு ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு மூணு மணி நேரம் வச்சு எடுத்தோம்னா சரியாக இருக்குங்க. கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து திரும்பவும் இதை அரைச்சி எடுக்கணும். அதனால் இது மூடி போட்டு ஒரு ரெண்டரைலேருந்து மூணு மணி நேரம் நம்ம ஃப்ரீசரோட அளவுக்கு ஏற்ற மாதிரி இதை வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து கொஞ்சம் லைட்டாக நல்லா கெட்டியாக இருக்குங்க. முழுமையாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இது வந்து இன்னும் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு திரும்பவும் அந்த டிஃபன் பாக்ஸ்லேயே ஊற்றிக்கலாங்க. நம்ம வெறுமனே இப்படியே சாப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் வந்து அந்த கடைகளில் கிடைக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த ஒரு க்ரீமியாக நமக்கு கிடைக்கிறோன்னா இந்த மாதிரி அரைச்சிட்டு திரும்ப உள்ளே சேர்த்துட்டு இதை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம், நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தோம்னா சரியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இது வந்து நல்லா டேப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு திரும்பவும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நம்ம வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் ரொம்பவே சூப்பராக பாருங்கள், அந்த கடைகளில் கிடைக்கிற மாதிரி அதே அருமையாக ஒரு நம்மளுக்கு சூப்பராக ஒரு ice cream அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு குண்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு இந்த சம்மரில் பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும், வீட்டிலேயே நம்மளே கொஞ்சம் ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணி தந்தோன்னு. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு மாற்றி நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஒரு ice cream அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். அவங்க எப்படி இருக்குன்னு சொல்கிறத நம்ம பார்க்கலாங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு பெரியவங்களுக்கே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ எங்களோட வாண்டை என்ன சொல்லுதுன்னு வாங்க பார்த்துடலாம். தங்க ice cream டேஸ்ட் பண்ணிட்டீங்களா தனுமா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Bye bye.